போலி பட்டாவுக்கு பத்திரப்பதிவு செய்த திருப்போரூர் சப் ரிஜிஸ்டர் உட்பட மூன்று பேர் பணியிடை நீக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்தில் சார் பதிவு அலுவலகம் இயங்கி வருகிறது. சென்னை அருகில் அமைந்துள்ள திருப்போரூர் சுற்று வட்டார இடங்களில் மிகவும் வளர்ச்சி அடைந்து வருகிறது. இதனால் இவ்விடத்தில் நிலங்கள் விற்பனை செய்வதிலும் பல்வேறு மனை பிரிவுகள் அமைப்பதிலும் அதிக அளவில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் திருப்போரூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஒரு நாளைக்கு நூற்றுக்கும் மேற்பட்டோர் பத்திரப்பதிவு செய்யப்பட்டு வருவதால் சார் பதிவு அலுவலகம் பெரும் பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருப்போரூர் சார் பதிவு அலுவலகத்தில் தொடர்ந்து போலி பட்டா வைத்து பத்திரப்பதிவு செய்யப்பட்டு வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்த வண்ணம் இருந்து வந்தது. இந்நிலையில் கரும்பாக்கம் அடுத்த ராயல்பட்டு கிராமம் மதுரா பாலூர் பகுதியைச் சேர்ந்த வீரபத்திரன் என்பவர் அப்பகுதி அரசு நத்தம் புறம்போக்கு நிலத்தில் தனது சொந்த நிலம் என கூறி வீரபத்திரனின் சகோதரிகள் ரூபாவதி, சகுந்தலா, முருகம்மாள், பவுனம்மாள் என நான்கு பேரில் தனித்தனியாக போலி பட்டா தயாரித்து ஒருவருக்கு இருபத்தி எட்டு சென்ட் வீதம் என சுமார் ஒரு ஏக்கர் அரசு நத்தம் புறம்போக்கு நிலத்தினை ஐயாயிரம் பத்திரம் மூலம் தனித்தனியாக பத்திரப்பதிவு செய்தனர். வீரபத்திரன் மனைவி திருப்போரூர் வருவாய் அலுவலர் மற்றும் அவரது தங்கை சகுந்தலா அரசு பணியாளராக பணியாற்றி வரும் நிலையில் அரசு அதிகாரிகளை தன் கையில் வசப்படுத்திக் கொண்ட மூன்று பேர் மீது திருப்போரூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்துள்ளனர். அதனை அறிந்த அப்பகுதி கிராம மக்கள் மேலும் அரசு நிலத்தை பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என்று திருப்போரூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் தடை மனு வேண்டி மனு அளித்தனர். ஆனால் தடை மனுவை மீறி நான்காவது முறையாக சப் ரிஜிஸ்டர் கணேசன் அரசு பணியாளர் சகுந்தலா மீது பத்திரப்பதிவு செய்திருப்பது அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. இதனால் பத்திரப்பதிவு அலுவலகம் முன்பு சப் ரிஜிஸ்டரிடம் வாங்குவதில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. பின்னர் ஜமாபந்தியில் சார் ஆட்சியரிடம் சம்பந்தப்பட்ட மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் போலிப்பட்டா தயாரிப்பு பத்திரிகை செய்வதை நீக்க கோரி புகார் மனு அளித்தனர். இதேபோல் திருப்போரூர் அடுத்த கன்னிவாக்கம் கிராமம் தனியார் வெதர் கம்பெனிக்கு சொந்தமான இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி மதிப்பிலான காலி நிலத்தினை கடந்த மே மாதம் தனியார் நிறுவனத்திடம் இருந்து அதிகாரம் பெற்றதாக பொய்யான போலி ஆவணம் தயாரித்து ஐந்து பேர் மீது பத்திரப்பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து இதுபோன்று திருப்போரூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் போலியானவர்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்யப்பட்டு வருவது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
ஆ ஆ
இதில் நின்றுக்கிறாங்க. பெரியவங்க பேச பேசுங்க, யாருன்னா பெரியவங்க பேச.
எவ்வளோ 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 கேட்குறீங்க நீங்க? சப் ரிஜிஸ்டார் டைம் போது நான் இது ஆஃபீஸ் இருக்கிற போது சொல்லிட்டேன். செக் பண்ணுவாங்க. பட்டா போகாது, காலி நத்தம் தான் இருக்கும். ரெஜிஸ்டர் பண்ணாமல் பார்த்துங்கன்னு சொல்லியிருக்கோம். என்னது? ஆ, யாருக்கு? இங்கே
ராயல்பேட்டை.
அதை வச்சு பத்திரம் பண்ணாங்களா?
இந்த பொசிஷனில் இப்படியே எடுங்க. இதில் ஓடுதுங்க, ரன்னிங் ஓடுது. நாலு செகண்ட், அஞ்சு செகண்ட், ஆறு செகண்ட்.
ம் எங்கள் ஊரில் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் பத்தொம்போது சென்ட் வந்து கிராம நத்தம் இடம். அது வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக எங்கள் அப்பா காலத்துலேருந்து அது வந்து ஒரு தரிசு இடமா, கிராம நத்த இடமா, பொதுவான இடமா இருந்தது. இதை வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து வீரபத்ரன்ற ஒரு தனிப்பட்ட நபர் பாலூர் கிராமத்தில் அவர் இந்த ஊரில் இருந்தார். இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு அவர் ஊரை விட்டு இப்போ வெளியூரில் செங்கல்பட்டில் வாடகை வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் இந்த பாலூருக்கு கிராமத்துக்கு சொந்தமான இடத்த வந்து அவங்க அக்கா தங்கச்சிங்களை வச்சு இவரோட குடும்ப சொத்து மாதிரி வந்து குடும்ப செட்டில்மெண்ட் பண்ணிக்கினார். மூணு பத்திரம் பண்ணிட்டார் ஒரு மூணு மாதத்தில். இந்த மூணு இந்த மூணு பத்திரம் பண்ணி இந்த மூணு பத்திரம் பண்ணதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்தது இந்த மாதிரி தனிப்பட்ட நபர் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ட்டு. சரி, இதுக்காக வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எஸ்பி ஆஃபீஸில், விஓ ஆஃபீஸில், ஆர்ஐ ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் மனு கொடுத்தோம். மனு கொடுத்ததுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, தடை மனு கொடுங்க அந்த நம்பர் மேலே, தடை மனு கொடுத்தா அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ண முடியாதுன்னாங்க. சரி, தடை மனு கொடுத்துட்டோம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. தடை மனு கொடுத்தோம். இருபது நாள் கழிச்சு மறுபடியும் அதே சர்வே நம்பரை வச்சு மறுபடியும் இன்னொரு ரிஜிஸ்டர் பண்ணுறாரு நாலாவது தங்கச்சி வச்சு. இந்த நாலாவது தங்கச்சி திருப்பூர் தாலுகா ஆஃபீஸில் அரசு ஊழியராக இருக்கிறாங்க. வீரபத்ரோட மனைவி வந்து ஆர்ஐயாக இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அரசு ஊதிய ஊழியராகவும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால இவங்க வந்து கூட இருக்கிற அதிகாரிகளையும் வந்து கூட வச்சுக்கின்னு பணம் லஞ்சம் கை விட்டு மூலிமா பணம் கொடுத்து மேற்கொண்டு இருக்கிற இடத்த ரீச் பண்ணினே இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் ரீச் பண்ணிட்டார். இன்னும் ஒரு ஏக்கர் தான் இருக்குது. அதையும் வந்து இன்னும் ஒரு பத்து நாளில் ரீச் பண்ணிடுறேன்றாரு. எங்கள் ஊரில் சுமார் வந்து ஒரு நூறு குடும்பம் இருக்குது. ஆளுக்கு ஒரு மூணு சென்ட் மூணு சென்ட் கொடுத்துருந்தா கூட அவங்கவுங்களுக்கு வந்து எல்லாரும் வந்து எல்லாரும் வந்து பட்டாமனை இல்லாமல் தனியாக அவங்கவுங்க இருந்துருக்குறாங்க. எல்லாரும் விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க தான். யாரும் வந்து பெரிய இடத்துல பெரிய லெவலில் யாருமே இல்லை. ஆளுக்கு மூணு சென்ட் கொடுத்துருந்தா கூட ஏன்னா ஊரில் இப்போ இதுவாவாங்க. இல்லை கிராமத்துக்கு பொதுவாக ஏதாவது வந்து வந்தாலும் எல்லாருக்கும் இதுவாகும். எதுவுமே இல்லாமல் தனிப்பட்ட நபர் ஒரே ஒரு நபர் வந்து இந்த ரெண்டு ஏக்கர் பத்தொம்போது சென்ட் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி நாலு பத்திரமா பண்ணிட்டார். இன்னும் இருக்கிற ஒரு ஏக்கரையும் இன்னும் ஒரு வாரத்தில் பண்ணிடுறேன் அப்படின்றாரு. இது முறையாக வந்து நாங்கள் ரீஸ் ஆஃபீஸில் மனு கொடுத்துருந்தாங்கிறோம், தடை மனு கொடுத்துருந்தாங்கிறோம். ஆனால் இது மேற்கொண்டு அதிகாரிகள் எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. இது வந்து உடனடியாக இதை அதிகாரி நடவடிக்கை எடுத்து இதை நிறுத்தத்து இல்லாமல் இந்த மாதிரி தப்பான முறையில் வந்து ரீச் பண்ணதுனால இவர் மேலே தகுந்த நடவடிக்கையும், இதுக்கு உறுதுணையாக இருந்த சாட்சி கையை திட்டவங்க, இதுக்கு ரீச் பண்ண ரிஜிஸ்டர் இவங்க மேலே எல்லார் மேலேயும் வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நான் கேட்டுக்கிறோம். இவர் வீரபத்ரன் மேலே எடுக்கிற நடவடிக்கை பொறுத்து தான் எங்கள் கிராமத்துலேயும் இல்லை எங்கள் சுற்றுப்பட்டு இருக்கிற கிராமத்துலேயும் இந்த மாதிரி தப்பான டாக்குமெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது, பண்ணால் நம்மளுக்கு இந்த மாதிரி தண்டனை வந்து கிடைக்கும் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியணும்.
இது தெரியாமல் நிறைய பேர் இந்த வந்து ஊரில் யூரின்ட்டு இல்லை, நிறைய பேர் வந்து அங்கங்கே இருக்கிற நத்த இடத்த வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சுன்னா அவங்கவுங்க பட்டா போட்டு அவங்கவுங்க அவங்க பேரில் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு சென்ட் மூணு சென்ட் பண்ணால் பரவாயில்லைங்க, ரெண்டு ஏக்கர் பத்தொம்பது சென்ட் ஒருத்தர் பண்ணுறாரு. இதை வந்து நாங்கள் எத்தனை பேர் நாங்கள் வந்து ஒரு மூணு மாதமாக இதை வந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் மனு கொடுத்துன்னு பண்ணின்னு இதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து இது வரைக்கும் பண்ண நாலு டாக்குமெண்ட்டை கேன்சல் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இதை பண்ணாமலையும் இதை பண்ண வீரபத்திரன் அவங்க கூட பண்ண சகோதரிங்க நாலு பேர் மேலே தகுந்த நடவடிக்கை எடுக்கிறது வந்து என்னோட கோரிக்கை மட்டும் இல்லை, எங்கள் கிராமத்தோட கோரிக்கையும்.